அமைதியாய் இருப்பவன் முட்டாள் என்று எண்ணிவிடாதே, பேசுபவனை விடக் கேட்பவனே புத்திசாலி. கோபம் என்பது பிறர் செய்யும் தவறுக்கு உனக்கு நீயே கொடுத்துக் கொள்ளும் தண்டனை. நடக்கும் முன்னே நல்லதே நடக்கும் என்று நினைத்துக்கொள், நடந்த பின்னே நடந்ததும் நல்லதற்கே என்று நினைத்துக்கொள். விழுதல் என்பது வேதனை, விழுந்த இடத்தில் மீண்டும் எழுவது என்பது சாதனை. வாழ்வு என்பது சில நொடியில் முடிந்து போவது அல்ல, ஒவ்வொரு நொடியும் மகிழ்ச்சியாகவும் மனநிறைவுடனும் வாழ்வதாகும். எதை நீ அதிகம் விரும்புகிறாயோ அதுவே உன்னை அதிகம் காயப்படுத்தும். காயங்களோடு சிரிப்பது எளிதல்ல, அப்படி சிரிக்கத் தொடங்கிவிட்டால் எந்த காயமும் பெரிதல்ல. தவறான பாதையில் வேகமாக செல்வதை விட சரியான பாதையில் மெதுவாகச் செல். புயலுக்கு அசையாத பாறை போல புகழ்ச்சிக்கு மயங்காமல் வாழுங்கள். நிம்மதிக்கான இரண்டு வழிகள்: விட்டுக் கொடுங்கள், இல்லை விட்டுவிடுங்கள். நம் வாழ்க்கையில் எதுவுமே நிலையானது இல்லை என்பதை உணர ஆரம்பித்து விட்டால் நமக்கு இருக்கும் ஆணவம் காணாமல் போய்விடும். மற்றவர்களிடம் உள்ள குறைகளைக் கண்டுபிடிப்பது மிகவும் எளிது, ஆனால் தன்னிடம் உள்ள குறைகளைக் கண்டுபிடிப்பதுதான் மிகவும் கடினமானது.